காலையில அஞ்சே முக்காலுக்கு தாங்க வீட்டை விட்டே கீழே இறங்கினேன். என்னமோ விடியா காலம் ஒரு மூணு மணிக்கு இறங்குன மாதிரி அப்படி ஒரு குளிர், இருட்டு. என் பொண்ணுக்கு பல்லுலாம் கட கட கடன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. நம்மளால சம்மர்லயும் இருக்க முடியல, வின்டர்லயும் இருக்க முடியல. ஆனா வின்டர் சூப்பரா இருக்குதுங்க. ஒரு வழியா பாப்பா அஞ்சு நாள் லீவை போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சுங்க. அதோட என்ற வீட்டுக்காரையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பி விட்டுட்டு ரொம்ப நாளா இந்த கைலியை தையல் அடிச்சு குடுமா குடுமான்னு கேட்டுட்டே இருந்தாரு. இன்னைக்கு தான் நேரமே வந்துச்சு. அதோட தையல் மிஷினை தூசி தட்டி எடுத்து வச்சு தையல் அடிச்சு முடிச்சாச்சு. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷத்து வேலை தான். சோம்பேறி பட்டுட்டு அதை ஓப்பன் பண்ணாமலே அப்படியே வச்சிருந்தேன். ஏன்னா லஞ்ச் பாத்தீங்கன்னா மீனும் சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. அதனால இன்னைக்கு சிம்பிளான லஞ்ச் பண்ணியிருந்தேன். என்னமோ சூனியம் வைக்கிற மாதிரி முட்டை, எலுமிச்சை பழம், மிளகா எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு சமையல் பண்ணியிருந்தேன். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வெளியில போயிருந்தோம். ஏதோ ஸ்வீட் சாப்பிடணும் போலே இருந்துச்சு. அதனால போய் குலோப் ஜாமுன் வாங்கி சாப்பிட்டுருந்தோம். இது குலோப் ஜாமுனா என்னன்னு தெரியல, இது நீட்டு குலோப் ஜாமுன். அப்படியே பாப்பாவுக்கு போய் அடிடாஸ்ல சப்பல் வாங்கிட்டு சிக்ஸ்டி நைன் கிராம்ஸ், அதுலேயே தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நல்ல ஆஃபருங்க. சரின்னு ஒன்று வாங்கிட்டு ரெண்டு மூணு ஷூவை பார்த்தாங்க. இதெல்லாம் யாருடா வாங்கி போடுவான்ற மாதிரி இருந்துச்சு. அப்படி டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க, கலர் கலரா ரக ரகமா.
அடிக்கிற கலர்.